Hello viewers, welcome to Banu's garden Tamil. இன்றைக்கி வீடியோ கனகாமரம் செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னுடைய மாடி தோட்டத்தில் கனகாமரம் செடியை ஒரு மினி கனகாமர தோட்டமாகவே நான் வச்சிட்ருக்கேன். அது எப்படி இவ்வளோ செடிகள் எனக்கு வந்ததுன்றதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் 2-3 வாரத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து கனகாமரம் செடி வந்து எப்படி பதியம் போடுறது, ஸ்டெம் கட்டிங் எடுத்துன்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த வீடியோவை இப்போ நான் ஷார்ட்டாக உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், ப்ரீவியஸ் வீடியோவை. ஏன்னா இது என்னுடைய கண்டினியூவேஷன் வந்து அது எப்படி வளர்ந்து வந்தது காமிச்சா தான், எப்படி பதியம் போடுறது, எப்படி அது வளர்ந்து வந்தது காமிச்சா தான் உங்களுக்கு புரியும். நான் இதை உங்களுக்கு ஷார்ட்டாக சீக்கிரமாக முடித்து காமிச்சிட்றேன். இந்த மாதிரி தாங்க மண் வந்து கொஞ்சம் மாதிரி லூஸாக இருக்கணும். அந்த மாதிரி மண்ணில் வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம ஹேர் பின்னுடைய திக்னஸ் தான் இருக்குது இந்த ஸ்டெம்மு. அந்த மாதிரி சின்ன ஸ்டெம் கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து நான் வந்து நட்டு வச்சேன். இந்த மாதிரி நடும்போது அந்த மண்ணும் அந்த ஸ்டெம்மும் நல்லா ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த மண் வந்து அந்த ஸ்டெம்மில் ஒட்டிக்கிச்சுன்னா உங்களுக்கு வந்து வேர் சீக்கிரமாக பிடிச்சிருங்க. இதுக்கு ரூட்டிங் ஹார்மோனும் வேறு எதுவுமே நான் தரலை. பார்த்தீங்களா, செடியிலேருந்து கட் பண்ண அப்படியே எடுத்து நான் நட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி மண் இந்த மாதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா இதில் கொஞ்சோண்டு கோகோபீட் கலந்துருக்கேன். கோகோபீட் வந்து மண் எப்படியுமே தண்ணி உறிஞ்சி வச்சுக்கும். அதனால் ஈரப்பதம் எப்போவுமே இருக்கணும். இந்த மாதிரி பதியம் போடும்போது கொஞ்சம் மண் ஈரமாக இருந்தால் தான் உங்களுக்கு சீக்கிரமாக வேறு வேர் பிடிச்சி வளரும். அது மட்டும் இல்லாமல் நிழலில் எடுத்து போய் வைக்கணும். வெயிலில் வைக்காமல் நிழலில் எடுத்து போய் வச்சுட்டா தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வேர் பிடிச்சி வந்துடும். இந்த மாதிரி சாயில் வந்து இந்த இதில் இருந்துச்சுன்னா, உதிரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேர்க்கெல்லாம் பிடிச்சிரும். மூணாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வேர் பிடிச்சி வந்திருக்கு. 3 வாரத்துக்கு முன்னாடி பதியம் பண்ண செடி தாங்க இது. இந்த மாதிரி ஹோல்ஸ் எவ்வளோ பெருசு பெருசாக இருப்பாருங்க. அடுத்தது வந்து ஒரு சின்ன டிஸ்போசபிள் டப்பாலையும் பதியம் போட்டேன். மொத்தம் 4 ஸ்டெம் வச்சேன். இதில் 2, அதில் 2ன்னு பாருங்கள். வெளியே அந்த ஹோல்ஸை ட்ரைன் ஹோல் வழியாக வேரே வெளியே வந்துருச்சு. அந்த மாதிரி வந்திருக்கு. ஒரு ரூட்டிங் ஹார்மோன் எதுவுமே இல்லாத ஒரு ஸ்டெம், சின்னதாக ஒரு தின்னாக இருக்கிற ஒரு ஸ்டெம்மை தான் எடுத்து நட்டு வச்சேன். நல்லாவே சக்ஸஸ் ஆகி வந்திருக்கு. மறுபடியும் இது வந்து கம்போஸ்ட் மண்ணு தாங்க இது. இதில் வந்து நான் இன்னும் கோகோ பீட்லாம் கலக்கலை. பதியம் போடும்போது தான் நான் கோகோ பீட் போட்டேன். இப்போ வந்து வெறும் கம்போஸ்ட் மண் மட்டுமே எடுத்துருக்கிறேன். இந்த டப்பாவில் இருக்கிற செடியை எடுத்து உடச்சி பார்த்தோம்னா எவ்வளோ வேர் இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு நர்சரியில் வந்து ஒரு 50 ரூபா கொடுத்து ஒரு செடியை வாங்கிட்டு வந்தோம்னா அதை வந்து சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெம்மை எடுத்து நம்ம பதியம் போட்டோம்னா நம்ம டெரஸ் ஃபுல்லாகவே நம்ம வீடு சுற்றி கூட நம்ம கனகாம்பரம் செடியை வளர்த்துக்கலாங்க. சீசனுக்கு வந்து நல்லா நிறைய ஒரு முழம் அதிகமாகவே நம்மளுக்கு பூக்கள் பூக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது. வேரும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஈஸியாக அது எந்த ஒரு நம்ம வெளியிலேருந்து மண்ணும் வாங்கலை, கிச்சன் கம்போஸ்ட்டு உரமும் எதுவும் கொடுக்கல. சிம்பிளாக ஒரு கார்டன் சாயிலை வச்சு இந்த கம்போஸ்ட் மண்ணை வச்சு நம்ம வளர்த்தது தாங்க இது. இந்த மாதிரி தாங்க நான் நிறைய செடிகளை நான் பதியம் போட்டு போட்டு வளர்த்து வச்சுருக்கிறேன். அதே நம்ம கம்போஸ்ட் மண்ணை வச்சு நம்ம பாட்டிங் பண்ணியாச்சு. சின்ன பாட் இருந்தாலே போதும், இதிலே வந்து வளர்ந்துடும். நல்லா ஹைட்டாக வரும். இதனுடைய வந்து நேச்சர் வந்து இந்த செடி வந்து நல்லா ஹைட்டாக போகும், நிறைய பிரான்ச்சஸ் வரும், பூக்களும் நிறைய கொடுக்குங்க. இன்னொரு பாட்டில் பதியம் போட்ட தொட்டியில் இந்த செடி வந்து எப்படி வேர் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அப்பா என்ன ஒரு இது ஆச்சரியம் பாருங்கள், எவ்வளோ வேர் பாருங்களேன். ஒரு சின்ன தொட்டியில் சின்ன ஸ்டெம்மு, அதில் எவ்வளோ வேர்கள் வந்திருக்கு பாருங்கள். இந்த மெல்லிசான சின்ன ஸ்டெம்மு வச்சு இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ வேரோடு வந்திருக்கு ரீசன் என்னென்னா, ஒன்று வந்து நல்ல மண் வந்து இந்த மாதிரி லூஸான சாயில் இருக்கணும். ரெண்டாவது வந்து அதை எடுத்து நம்ம ஒரு நிழலான ஒரு இடத்துல வச்சுட்டு தண்ணி டெய்லி நம்ம செடியை நம்ம வச்ச தொட்டியை வந்து நம்ம டச் பண்ணவே கூடாது. ஆட்டாமல் நிழலில் வச்சுட்டு டெய்லி தண்ணியை வந்து நம்ம தெளித்து தெளிச்சுட்டு அதில்னா ஊற்றிட்டு வரணுன்னா உங்களுக்கு வித்தின் 2 வீக்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி செடி வந்துருங்க. இப்படி தான் இது சக்ஸஸ் ஆகிறது. நம்ம எந்த காரணத்தை கொண்டும் செடியை வந்து வேறு இடத்துல மாற்றி வைக்கிறதோ இல்லை அதை தொட்டு பார்க்குறதோ எதுவுமே பண்ணக்கூடாது. வச்சுட்டு நம்ம மாட்டு தண்ணியை மட்டும் தெளிச்சுட்டு நிழலில் வச்சுட்டு இருந்தோம்னா சூப்பராக இந்த மாதிரி வேர் பிடிச்சி வந்துடும் பாருங்கள். அது மேலே கொஞ்சம் வச்சுட்டு இந்த கொஞ்சம் மண் போட்டு நம்ம கொஞ்சம் ஜென்டிலாக வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா தண்ணி ஊற்றுற தண்ணி வந்து உள்ளே நிற்காம வெளியே போயிட்டே இருக்கும். ஏற்கனவே இதில் வந்து கோகோ பீட் இருக்குது இல்லையா, அதனால் ஈரம் இருந்துகிட்டே தான் இருக்கும். முக்கியமாக வந்து இதுக்கு கொஞ்சம் ஈரம் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வேர் பிடிச்சி இன்னும் பெருசாக வந்துடும். இதே மாதிரி தாங்க என்னுடைய கார்டன் ஃபுல்லாகவே என்னுடைய கனகாமர செடி அதிகமாக வந்ததுக்கு காரணமே இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெம் எடுத்து வச்சு தான் நம்ம வந்து நிறையா வளர்த்து வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய செடிகளை உங்கள் வீடு ஃபுல்லாகவே நீங்களும் வளர்த்துக்கலாம். இது வந்து சம்மரில் தான் நிறைய பூக்கும். ஆனால் வந்து எல்லா வருஷம் பூராவே பூக்கும். ஆனால் கொஞ்சமாக தான் பூக்கும், சம்மரில் அதிகமாக பூக்கும். பாருங்கள், இந்த டேபிள் ஃபுல்லாகவே எனக்கு வந்து இந்த கனகாமர செடி தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய பாட்லேயும் வந்து பெரிய பெரிய செடிகளும் இருக்குது. இந்த கனகாமர செடி ஒரு செடி தான் நான் வாங்கினேன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அதில் வந்து செடிகளை நான் இந்த மாதிரி பதியம் பண்ணி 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 நிறையா இப்போ செடிகளை வளர்த்துட்ருக்கேன். நம்ம கார்டன் ஃபுல்லாகவே ஒரு கனகாமர தோட்டமாகவே நம்ம நினச்சிட்டுக்கலாம். நம்மளுக்கு இடம் தான் இருக்கணும், இல்லை லேண்டில் தான் நம்ம வளர்க்கணும்லாம் கிடையாதுங்க. நம்ம மனசு வச்சோம்னா நம்ம வந்து ஒரு 0% ஒரு இது செலவு இல்லாமல் கம்போஸ்ட் மண், அடுத்தது வந்து இந்த பதியம் போட்டு வச்சு நம்ம நிறைய செடிகளை வந்து உற்பத்தி பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக பதியம் எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.